வேலும் மயிலும் சேவலும் துணை. வெள்ளிகரம் திருப்புகழ். சிகரிகளிடிய நடனவில் களவி செவ்வி மலர்க்கடம்பு சிறுவாழ்வேல் திருமுக சமுக சததளமுளரி திவ்ய கரத்தினங்கு பொறு சேவல் அகிலடி பரிய எரி திரை அருவி ஐவன வெற்பில் வஞ்சி கணவாயன் அகிலமும் உணர மொழிதரு மொழியின் அல்லது பொற்பதங்கள் பெறலாமோ. நிகரிட அரிய சிவசுத பரம நிர்வசன பிரசங்க குருநாதா நிறைதிகழ் பொதுவ நெறிபடு பழைய நெல்லி மரத்தமர்ந்த அபிராம வெகுமுக ககன நதிமதி இதழி வில்வ முடித்த நம்மர் பெருவாழ்வே விகசித கமல பரிமள கமல வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளே வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளே வெள்ளிகரத்தமர்ந்த பெருமாளே.